இங்கதான்டா அவன் புயல், வெயில், மழை எதுவா இருந்தாலும் டெய்லி வருவான்.
பண்றது? ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனு, குடிக்கிறானுங்க குடிக்கிறானுங்கன்னு நீ யார் குடிக்கல? நீ குடிக்க மாட்டியா? நான் குடிக்க மாட்டேனா? இல்ல இவன் குடிக்க மாட்டானா?
ஹே ஃப்ரெண்ட்ஸ், கருவடி குப்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒயின் ஷாப்பாக இருக்கணும். நம்ம ஆசைப்பட்ட எந்த லிக்கராக இருந்தாலும் மிஸ் ஆகாமல் அந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய ஷாப்பாக கேட்டது பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் கருவடி குப்பத்தில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய shop தாங்க ராஜராஜன் வைன்ஸு. ஸோ இது ஒரு பெஸ்ட் லேண்ட்மார்க்கான ஷாப்பாகவும் சொல்லலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா பார் ஃபெசிலிட்டி இருக்குது, நேச்சரான பார் ஃபெசிலிட்டி இருக்குது. அங்கேயே உங்களுக்கு சைட் டிஷ்லேருந்து A to Z எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்குது அதை நம்ம ரிவ்யூ பண்ண தான் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் காளிதாஸ்.
இங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
தூத்துக்குடிண்ணே.
எதனால ராஜராஜன் கோயில் சொன்னீங்க?
வழக்கம் போல வர கடை ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சரக்கு தரமாகவும் இருக்குது, சைடிஷும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
என்ன வாங்கிட்டு போவீங்க இங்க போகும்போது?
இங்கேருந்து போகும்போது சரக்கு பசங்களுக்கு சரக்கு வாங்கி.
எவ்வளோ ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவீங்களா?
10,000.
ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவீங்க.
10,000 குறையாம.
ஸோ இப்போ இங்க வந்து என்ன சூஸ் பண்ணிருக்கீங்க இன்னைக்கு சாப்பிட்டு?
இப்போ பீர் அடிச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட்
லிஸ்ட் கொடுத்துட்டு அடுத்து பாட்டு.
Whisky, brandy, rum, gin, wine, vodka எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மாடலுக்கு இது வந்து தமிழ்நாட்டிலையும் கிடைக்கும். ஆனால் வந்து இதுல வந்து 12 இயர்ஸ் ஓல்டுன்னு இருக்குது. 100 பேப்பர்ஸ், 100 பேப்பர்ஸ் வந்து 2220 ரூபா தான். வெளி மாநிலத்துல இருந்துன்னா ஒரு 1000 ரூபா கூடுதலாக வரும். இது நம்மளுக்கு ஸ்பெஷலு. அதே மாதிரி ஸ்காட்ச் விஸ்கி பேலண்டைன்ஸ் வந்து 2201 ரூபா தான் இங்க. இதெல்லாம் கிடைக்காது தமிழ்நாட்டில், மற்ற ஸ்டேட்ல கூட கிடைக்காது. கிடைச்சாலும் வந்து விலை ஜாஸ்தியா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜாம்சன், இது ஸ்காட்ச் விஸ்கி தான். இதெல்லாம் வெளி மாநிலத்துல இருந்து வருது, 2000 ரூபா. இது நம்மளோட own brand Black and Gold. இது ஃபுல்லு வந்து 516 ரூபா தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். நம்ம இங்கே தயாரிக்கிறது. மற்ற மாநிலத்தில் போனால் இது கிடைக்காது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ ஓன் தயாரிப்பு அப்படிங்கிறனால ஒரு ஃபுல்லு 512 ரூபாய் இல்லைங்களா?
516.
516 ரூபாய். இப்ப வேற பிராண்டில் நம்ம ஒரு ஃபுல் எடுத்தோம்னா என்ன ரேட் வரும்?
இந்த ரேட்டுக்குன்னா வந்து 900 ரூபா வரும்.
900 ரூபாய் வரும்.
900 ரூபா வரும்.
அப்படியே டபுள்
ஆமா, டபுள் ஆகாது, கொஞ்சம் முக்கால்வாசி அளவுக்கு.
கூட தான் வரும்.
ஆமா, 200 ரூபா 300 ரூபா கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். இது நம்ம ஓன் பிராண்டு. இதே மாதிரி இது வந்து கோல்டு கிரஸ்ட், கோல்டு ட்ரீட்டு, இது நம்ம ஓன் பிராண்டு. இது நல்லா பாட்டில் நல்லா ஷோவா இருக்கும். யாருக்குன்னா கிஃப்ட் மாதிரி கொடுக்குறதுன்னா ஜிஎஸ்டி ரேட்டா இதையும் கொடுக்கலாம். 400 ரூபாய்.
இல்லைங்களா?
ஒரு ஃபுல்லே 400 ரூபாய். இது அதுல 1 லிட்டர் வருது. பிளாஸ்டிக் பாட்டில் எத்தனை போகிறது சௌகரியமா இருக்கும்.
பிராண்டி அது
இதுவும் பிராண்டு தான், 480 ரூபாய்.
400.
480 ரூபாய். இதை முன்னாடி சொல்லிட்டேன்னா இதுல வந்து அரை லிட்டர் பிளாக் அண்ட் கோல்டு அரை லிட்டரு, 1 litre, 2 litre plastic bottle. இது பாத்தீங்கன்னா 336 ரூபா அரை லிட்டரு. இதான் அந்த ஃபுல்லு 516 ரூபாய். இது நம்ம ஓன் பிராண்டு, வேற மாநிலத்தில் கிடைக்காது. 310 ரூபா. எக்ஸ் ஓன் பிராண்டு தான் நம்மளுக்கு. ஜாம்சன் ஸ்காட்சி இது வந்து 3202 ரூபாய் இந்த பிராண்டு. இது ஓன் பிராண்டு நம்மளுது.
இது ஓன் பிராண்ட்.
இது ஓன் பிராண்டு 850 ரூபா தான். மற்ற மாநிலத்துல வந்து 1180 ரூபாய்.
இங்கே வந்து வரும்
850, 850. ஆமா, 300 ரூபா 400 ரூபா ஜாஸ்தியா தான் இருக்கும். இது சிவாஸ் 12X இது பார்த்தீங்கன்னா 3000 ரூபா. இது ஸ்காட்ச் விஸ்கி இது 4900 ரூபாய். வெளி மாநிலத்தில் போனால் ஒரு 2000 ரூபா கூட வரும். 6000, 2000 ரூபா கூட வரும். இது நம்ம ஓன் பிராண்டு நெப்போலியன். இது பார்த்தீங்கன்னா 864 ரூபா, 1150 ரூபா வரும் வெளியில. இது டேவிட் லூயிஸ். இதெல்லாம் வந்து பிராண்டு சாப்பிட்றதுக்கு இருந்தாலும் தலைவலிக்காது, எதுவும் இருக்காது, நல்லா இருக்கும், மைல்டா இருக்கும்.
உடம்புக்கு நல்லா
உடம்புக்குன்னு சொல்ல முடியாது, இது 950 தான். இது எல்லாம் ஆல்கஹால் கலந்துக்கிறதால வாங்கி சாப்பிட்றவங்க ஸ்மெல் இல்லாத இருக்கணும். ஆமா, இது வந்து டேவிட் லூயிஸ் 950 ரூபா தான். வெளி மாநிலத்தில் போனால் 1300 ரூபா வரும். 1300, 1350 ரூபா வரும். அந்த டேஸ்ட் இருக்குமான்னு தெரியல. எல்லாமே Pondicherry ஃபுல்லா எல்லாமே original தான். டூப்ளிகேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க இப்போ 50 ரூபா 55 ரூபா குவார்டர் வாங்கினா கூட அது டூப்ளிகேட் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருக்கிறது ஒரு 10 தெருவு, எங்க ஒரு பாட்டில் தயாரிச்சாலும் கண்டுபிடிச்சுவாங்க. அதனால வந்து நீங்க பயப்படாத வாங்கிட்டு போகலாம். இது எக்ஸோ பிரீமியம்.
நம்மளோட ஓன் பிராண்ட்.
இது வந்து வெளி மாநிலத்துல இருந்து தான் வருது. இது நம்ம இது ஆமா, இது நம்ம பிராண்டு.
ஓன் பிராண்ட்
840 ரூபா இது. ஆமா, 1200 வரும்.
வெளியே
200 வந்து இந்த பிராண்டிலே இப்போ விஸ்கில காட்டுனீங்களே பேலண்டைன்ஸ், அதுலயும் வந்து குவார்டர் இருக்குது, சிவாஸ் ரீகல் குவார்டர் இருக்குது, அப்சல்யூட் ஓட்கா, அதெல்லாம் வெளி மாநிலத்துல இருந்து வருது. இது நல்லா இருக்கு. விஎஸ்ஓபி 1185 ரூபா.
மூவி பிராண்ட்.
வந்து கிடைக்காயெல்லாம் பாருங்க, எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது 2 லிட்டர்ல இருக்குது, எம்சி 2 லிட்டர்ல இருக்குது. இதெல்லாம் வந்து இது பிளாக் அண்ட் பிளாக் டாக், அது எம்சி விஸ்கி, அதெல்லாம் வந்து 1000 ரூபாய்க்குள்ள தான் வரும்.
எல்லாமே 1000.
ரெண்டு ரெண்டு லிட்டர்.
இது வந்து எக்ஸ்ட்ரா நாவல் வந்து நாவப்பாது வந்து தயாரிக்குது. 480ல நம்ம கடையில கிடைக்குது. மற்ற இடத்துல வெளியே இடத்துல போனாலே 800 1000 தான் கிடைக்கும். நம்ம கடையில பார்த்தா 480ல கிடைக்குது. பெஸ்ட். ஆனா நல்லா இருக்கு. நம்ம கடை வந்து ஃபாஸ்டா மூவிங் ஆகுது தான். இதுலயே வந்து 180 ml இருக்கு, 60 ml இருக்கு. நல்லா இருக்கும். 180 ml உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இது 180 ml. இது வந்து 120 ருபீஸ். சூப்பராக இருக்கும். 180 ml வந்து 120 நம்மகிட்ட கிடைக்காது. நல்லா இருக்கும். இங்க எல்லா கடையிலும் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கடையில கிடைக்கும். 120லேருந்து பெஸ்ட். நம்ம கடையில ஃபேமஸ் தான்.
பர்சனலா ஒரு கஸ்டமர் ரெக்கமெண்ட் பண்றதுன்னா
இது பிராண்டிங்களா? பர்சனல் தான் இதான் மோரிஸ் பிளாக். மோரிஸ் பிளாக் பெஸ்ட், நல்லா இருக்கும். இதோட பெஸ்ட் பார்த்தோம்னா பிளாக் அண்ட் கோல்டு தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட அதிக சேல்ஸ் ஆகணும் பிளாக் அண்ட் கோல்டு தான். பிரெஞ்சு பிராண்டி இது அட்டகாசமா இருக்கும். இந்த சரக்கு அளவுக்கு எந்த அளவுக்கு ஈக்குவல் இல்லை, இந்த அளவுக்கு ஈக்குவல். இது வந்து 1200 வரும், இது 500 வரும். இந்த அளவுக்கு இருக்கும் ஈக்குவல், நல்லா இருக்கும். வெளியெல்லாம் போனா வெளி ஊர்லாம் கிடைச்சா பார்த்தா இது 1000 1100 கிடைக்கும். நம்ம Pondicherry சீப்பா கிடைக்குது 516. பிரெஞ்சு பிராண்டி இது வந்து வாழைப்பழம் ஸ்மெல்லு மிக்சிங் பண்ணது நல்லா இருக்கும். நல்லா இருக்கும், மைல்டாக ஸ்மூத்தா இருக்கும்.
நல்லா மைல்டாகவும் இருக்கும். ஸ்மெல்லு வராது.
ஸ்மெல்லு அதான் மோரிஸ் கலந்துருப்பாங்க. பனானா மிக்சிங் நல்லா இருக்கும். இதோட இதான் first number 1. Black and gold தான் நம்பர் 1 இப்போதைக்கு இருக்கு. லேடிஸ்ல ஒயின் தான் பெஸ்ட் நம்மகிட்ட.
அந்த எலைட் பிளாட்டினம் தான்.
1000 ருபீஸ்ல இருக்கும். அது இல்லை எலைட் தான் பெஸ்ட் நம்மகிட்ட. இந்த தௌசண்ட்ல தௌசண்ட்
அந்த சில பேர் இந்த கலர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க, அவங்க இதை வாங்குவாங்க.
தான் பெஸ்ட் தான் எலைட்.
கலர் ஆகிறது, பார்லர், பியூட்டி பார்லர்.
1000ல இருக்கும், அது காலி ஆகி போச்சு. இது இருக்கு 1000 ரேஞ்சில் பார்த்தா இதே எடுத்துக்கலாம், இதான் நல்லா இருக்கும். 1500 1100லாம் இருக்கு. 480ல இதான் நல்லா இருக்கும். விஸ்கில பார்த்தோம்னா இதான் பெஸ்ட். 4 கிலோமீட்டர். இப்போ ஸ்காட்ச் விஸ்கி கேட்குறாங்க பாருங்க. 4 கிலோமீட்டர் 2220 நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்போ அந்த 2000 3000 கேட்குறாங்கன்னா 4000 2000 இதான் பெஸ்ட்டாக இருக்கும். 4 கிலோமீட்டர் ஸ்காட்லாந்து விஸ்கி நல்லா இருக்கும். இது பெஸ்ட்டு. மெடி இருக்குது, நல்லா இருக்கும். 4000 வாங்கினாலும் அது ஈக்குவலாக இருக்கும்.
எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ளூ.
எக்ஸைஸ் 480ல கிடைக்குது நம்மகிட்ட, நல்லா இருக்கும். இப்போலாம் வந்து வெளியெல்லாம் போனால் இதெல்லாம் 800 அந்த மாதிரி வரும். நம்மகிட்ட விஸ்கி சீப்பாக கிடைக்குதுன்னா 480 தான் எக்ஸைஸ்.
என்ன ரீசன் சீப்பாக?
சீப்பாக நல்லா இருக்கும். நம்மகிட்ட குவாலிட்டியாக இருக்கும் சார். நம்ம கம்பெனி அதனால நல்லா இருக்கும்.
ஓன் மேனுஃபேக்சரிங், அதனால சீப்பாக இருக்கும்.
நல்லா இருக்குமா.
ஒரு ஃபுல்லே 480 தான்.
480. வெளியே இடத்துலாம் போனால் இதெல்லாம் 800 1000 ருபீஸ் வெளியே இடத்து வெளியே வரலாம்.
ஓகே, அப்படியே டபுள் தான் அதுதான்.
நம்ம ஊர்ல நம்ம நல்லா இருக்கும் எக்ஸைஸ்.
ठीक है, ये बढ़िया टेस्ट करता है, स्मेल नहीं आती है। It's very good, you can try.
Coming from
I am coming from Bangalore.
Bangalore. So you like this black and gold?
Yup, all over.
Scotch whisky black dog 1614 ரூபாய்.
இதெல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்க எல்லாம் வந்து லைக் பண்ணுவாங்க. விஸ்கி பிராண்டி இப்போ எல்லாம் வெயில் சீசனு கண்டிப்பா வந்து விஸ்கியை லைக் பண்ணுவாங்க. அதனால பிளாக் அண்ட் நம்மளுக்கு வந்து எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம வந்து எங்கேயும் எதிர்பார்க்கல, எது கேட்கறாலும் கொடுக்கலாம். பேட் சீசன் இருக்குது, பிளாக் அண்ட் பிளாக் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது. அதுல வந்து 12 இயர்ஸ் ஓல்டு இருக்குது. இது அமெரிக்கன் பிரைடு. அமெரிக்கன் பிரைடு இது வந்து ரொம்ப சீப்பான விலை, 972 ரூபா தான் இது. இது நல்லா இருக்கும். அது அதுல அது கால் பாட்டில், அரை பாட்டில், சின்ன சின்னது அது எல்லாமே இருக்குது.
ஃபுல்லு குவார்டர் எல்லாமே இருக்கு.
ஃபுல்லு, ஆமா எல்லாமே இருக்கு. ஆண்டிகுட்டி ப்ளூ இது. ஆண்டிகுட்டி ப்ளூ பெரும்பாலும் ப்ளூ பார்த்தீங்கன்னா வந்து ஆல்கஹாலை ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் செய்யுது.
இது என்ன ஸ்பெஷல் ஆன்டிகிட்டி ப்ளூ?
அது ஆர்டினரியா சாதாரணமா இது வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி அப்படியே பிளான் பண்ணி செய்யுது. 540 தான் அது. இது ஸ்காட்ச் விஸ்கி. இது 1500 ரூபாய். 1500 வெளியிலாம் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேரு. ஏன்னா ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் store ல என்ன கிடைக்கிறதுனா வாய்ப்பு இருக்குது. இது 1500 ரூபா தான். ஆண்டில இது நல்லா இருக்கும் அது.
ஹோட்டல் வித்தியாசமா இருக்கு. டாரஸ்
இது 2285 ரூபா தான். இது இம்போர்ட்டட். இது வெளி மாநிலத்திலிருந்து வருது. இது 2200 ரூபா தான்.
இது போட்டுட்டா 2200 ரூபாய்க்கு தான் வருது.
அதாவது வெளியில இருந்து வர்றவங்க வந்து இல்லைன்னு சொல்லிட்டு போக கூடாது. நம்மகிட்ட எந்த பிராண்டா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு நம்ம காசு கொடுக்குறோம். அவங்க வந்து எது வேணாச்சும் எது, ஆமா, எது அவங்க சூஸ் பண்றாங்களோ அவங்க சௌகரியம். அது நம்மளுக்கு ரொம்ப கம்மியானதுலயும் நம்ம கிட்ட ஓன் பிராண்டு இருக்குது, விஸ்கி ரம் இருக்குது. அதே மாதிரி இப்ப வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஸ்கி, ஸ்காட்ச் விஸ்கி ஒன்றுனா ஒன்னு ஸ்காட்ச் விஸ்கி ஒன்று தரலாம். இப்ப இந்த பக்காடியில நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து லெமனு, ஆர்டினரி, ஆரஞ்சு, இது கொய்யா, இது வாட்டர் மிலான், அது மாதிரி எல்லாம் நிறைய. இது ஜிஞ்சரு. ஆமா, இது பிளாக்கு.
ஜிஞ்சர் புதுசா வந்ததுங்களா?
ஜிஞ்சர் இப்போ வந்து இப்போ லேட்டஸ்டா வந்து 975 ரூபா தான். இப்போ நம்ம வெளியில போய் நம்ம ஒரு பக்காடி சாப்பிடணும் ஒரு ஆசைப்பட்டோம்னா வந்து 1100 ரூபா, 1200 ரூபா, 2000 ரூபா வரும். ஒரு 100 200 ரூபானாலும் நம்ம அங்கேயே வாங்கிக்குவாங்க. கரெக்டாக 2000 ரூபா வரும். 1000 அப்படியே அப்படியே ரவுண்டு வரும், அப்படியே டோட்டலாக வரும். இதே மாதிரி தான் இது. இது ஒட்கா. இது ஒட்கால வந்து இந்த கிளாஸ் கிளாஸ் ஆகும் முடியுறாங்க. அது பெக்கில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு.
ஃப்ரீ.
ஆமா, இது தான். அது இது அந்த வேற டிசைன் கலர்ல போட்டாங்க. ஃப்ரீ வித் கிளாஸ் போட்டு அந்த கிளாஸ் எது இருந்தாலும் அப்படி அப்படியே வச்சுருவோம். எது ஃப்ரீ கொடுக்குறாங்களோ கம்பெனிக்காரங்க அப்படியே வச்சுருவோம். சில்வர் கிளாஸ் இது ஒரு தான்.
நம்ம வந்து எந்த ஃப்ரீனாலும் அப்படியே கொடுத்துட்றோம். ஆனா ஒரு சில கடைகள்ல வந்து
ஆமா ஆமா, அது நம்ம சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே
ஆமா, இது வந்து நம்மளுக்கு என்ன வருதோ அதை அப்படியே கரெக்டா வச்சிருவோம் அதுல.
கஸ்டமருக்கு அதே கொடுத்துருங்க.
ஆமா, அப்படியே வச்சிருவோம். எதுவுமே இது பண்ண மாட்டோம். சரி, இது பண்ண.
Coconut vodka. Coconut vodka வந்து 1500 ரூபாய்க்கு மேல தான் வரும். இது வெறும் 700 ரூபா. 700, 700.
கோகோனட்ல ஒரு தான்.
ஆமா, கோகோனட் வோட்கா.
இளநீ டேஸ்ட் இருக்குங்களா?
அருமையா இருக்கும். ஆமா, இளநீ டேஸ்ட்ல சுத்தமா இளநீ டேஸ்ட் தான் இருக்கும். இளநீ டேஸ்ட் தான்.
புதுசா யாராவது ட்ரை பண்ணலாம். கோகோனட்
ஆமா, கோகோனட் வோட்கா. இது மலிபு. மலிபு வந்து கொஞ்சம் ஒரு 2-3 வருஷமா இல்ல இருந்தது. இப்போ வந்து இது மலிபு.
மல்லிகைப்பூ.
ஆமா, மலிபு பீச் ஸ்னாப்ஸ் தான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்ச காலமா இல்லை. அது இம்போர்ட்டடு 2330 ரூபா. இது அப்சல்யூட் வோட்கா இம்போர்ட்டட். இது ஒடுக்கா, இது மழை காலத்துல எந்த காலத்துல வேணாலும் இது சாப்பிடலாம். இது எப்பனா.
இது ஓகே.
ஓடுக்கா ஸ்வீடன்ல இருந்து வருது. எல்லாமே ஸ்வீடன். ஹவானா கிளப் இது 1000. இது 2000 ரூபா. இது கிரே கோர்ஸ், இது ஒருக்கா தான்.
இது இம்போர்ட்.
இது இம்போர்ட் இருக்கும்.
பாட்டில் பார்த்தா
4340 ரூபா. இது ஓல்டு மங்க். ஓல்டு மங்க்கு இப்போ ஆர்டினரி. இது ஆர்டினரி 400 ரூபா, 396 ரூபா. இதுல வந்து லிஜெண்ட் இது.
இது ஒன்று வராது மூஞ்சி போடு.
இது மூஞ்சி போட்டது 950 ரூபா.
900.
950 ரூபா வரும். அதுல வந்து ஆஃபு குவார்டர் எல்லாம் இருக்கு. இது டக்கிலா. டக்கிலா யாரும் பெரும்பாலும் வந்து சாப்பிட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் கிடைக்காது. இது 888 ரூபாய். இது எல்லாம் இம்போர்ட்டட் தான், வேணாம் எங்களுக்கு. சீப் அண்ட் பெஸ்ட் இது. இப்போ இது ஒருக்கா.
இது
ஆமா, இது வந்து 386 ரூபா நமக்கு தான். 386 ரூபா தான்.
386. எல்லா ஃபிளேவருமே?
ஆமா, எல்லா ஃபிளேவர் எல்லாம் ஒரே ரேட்.
ஃபிளேவர்னாலும் 350.
இது ரொம்ப சீப்பா வந்து சாப்பிட முடியுது. அதுல வந்து இப்போ மேஜிக் மூமெண்ட், இது கொஞ்சம் காஸ்ட்லி. இது 800 சில்லற ரூபா தான் வருது.
இது என்ன?
380 ரூபா தான்.
350.
ஆமா, இப்போ லேட்டஸ்டா இந்த லேட்டஸ்ட் டிசைன்.
கிரான்பெரி ஃபிளேவருங்களா?
ஃபிளேவர் தான். இது பெலிவேடு, இது இம்போர்ட்டடு. ஆமா, பெல்வேடா. இது வந்து 4000 சில்லற வரும். இந்த 5000 சில்லற. இப்போ வெளி மாநிலத்துல இருந்து வர்றவங்க இது வந்து வாங்கிட்டு போவாங்க. நம்மகிட்ட இல்லாத பிராண்டு கிடையாது, எல்லாமே எல்லாமே இருக்கு.
இன்னும் வந்தாங்க வெறும் கையில போக மாட்டாங்க.
ஆமா, எதனா ஒண்ணு வாங்கிட்டு தான் போவாங்க வந்து பாக்குறது. இது சீப் அண்ட் பெஸ்ட். இப்போ நெப்போலியன் கேட்கறாங்க வச்சுங்க. இதுல வந்து கிரீன் நெப்போலியன், இது ஆர்டினரி நெப்போலியன். இது கொரியரு, இது கிரீன்.
ம்.
இது 500 ரூபாய், இது 400 ரூபாய்.
அவ்வளோதான் ஃபுல்லு.
அவ்வளவுதான். ஃபுல்லு ஃபுல்.
500 ரூபா ஒரு ஃபுல்லு, இது ஒரு 400 ரூபா ஒரு ஃபுல்லு.
ஆமா, இது 515 ரூபா இருந்துச்சுங்க. 515, இது 400 ரூபாய் வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்.
யார் வேணா சாப்பிடுவோம்.
இது என்ன ஆக்சுவலி ஸ்பைஸ்டு ரம் போட்டிருக்குது, மசாலா ரம்மா?
1500 ரூபா இது.
நம்ம ஒரு ஃபுல் 1500 ரூபாய்.
1500.
இதுல புது நியூவா வந்துருக்கா?
நியூ தான், இதெல்லாம் நியூ தான்.
இதெல்லாமே நியூ.
இதெல்லாம் நியூ தான்.
இப்போ இந்த ரம் இது எல்லாமே நியூவா? சம்சாரா
ஆமா ஆமா, இது எல்லாம் நியூ.
ரம்முனாவே வெறும் இந்த ஓல்டு மாங்கு மட்டும் தான் இருந்துச்சு.
ஓல்டு மங்க் மட்டும் தான் அது. இப்ப நம்ம கிட்ட நிறைய இருக்கு, நிறைய இருக்குது.
உங்களுக்கு நிறைய ஃபிளேவர்ஸ்
இது ரம் தான்.
அசுரா
ஆமா, அசுரா. அதுல ரம்மு பிராண்டு ஜின்னு எல்லாமே இருக்கு.
ரம்ல நீங்க எதுவும் சொல்லுவீங்க ரொம்ப அருமையா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க பர்சனலா அதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க.
ரொம்ப காலகாலமா சாப்பிடுறது ஓல்டு மங்கே சொல்லிடலாம். இல்லைன்னா நம்ம காஸ்ட்லியா ஓடனா வெளி மாநிலத்துல இருந்து வரவங்களுக்கு நம்மளுக்கு இது ஆமா, இது இந்த ரம்மு நல்லா இருக்குமா, அந்த ரம்மு நல்லா இருக்குமா அவங்க சொல்லிடலாம்.
அவங்க இது என்ன சைனீஸா ஜாப்பனீஸா?
இது ஜாப்பனீஸ்.
ஜாப்பனீஸ்.
ஜாப்பனீஸ் 492 ரூபா.
இம்போர்ட்டட் சரக்கு 400.
இது இம்போர்ட்டட் தான். இது
இம்போர்ட்டட்.
492 ரூபா. இது ஆஃபர்.
என்ன ஜாப்பனீஸ் தெரியுங்களா? விஸ்கியா என்னது?
இது ஒயின்.
ஒயின். ஓ, ஜாப்பனீஸ் ஒயின் 492.
ஆமா, 15% ஆல்கஹால்.
பரவாயில்லைங்க.
இதெல்லாம் இப்போ ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து ஒயின் எல்லாமே ஒயின் தான். அதான் இப்ப நம்ம அங்க பார்த்தோம்ல 480 ரூபால.
ஆமா ஆமா. இந்த வைன்ல எது நீங்க ரொம்ப பெஸ்ட் வைன், அதிகமா நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, நிறைய பேர் யூஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா இந்த வைன்
இது பெரும்பாலும் வந்து இந்த ஃபுல்லா எல்லாருக்கும் தெரியும்.
சொல்லுவாங்க.
ஆமா, ஃபுல்லா எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் வந்து இப்போ இம்போர்ட்டட். இது இம்போர்ட்டட். இப்போ யாருன்னா அது சொல்லி கேட்டாங்கன்னா உடனே பார்ப்பாங்க. அது எத்தனை பர்சன்ட் ஆல்கஹால், எத்தனை இயர்ஸ், 12 இயர்ஸா, 10 வருஷமா, 12 வருஷமா, 2 வருஷமா பார்த்துட்டு அதை வாங்கிக்குவாங்க.
அந்த
இது 2019. இப்போ ஒரு 5 வருஷம் வேணும்னா இது மாதிரி கேட்டு வாங்கிக்குவாங்க, பார்த்து வாங்க. ஜாக்கப் சிரப்பு இது ஆஸ்திரேலியா வேணும். ஆஸ்திரேலியா வேணும்னா 1300 வரும். ஃபேஷியல் பண்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு, எல்லாத்துக்குமே.
கலர் ஆகிறது
ஆமா, கலர் ஆகுது. அதுல ஒயிட் இருக்குது, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது. இது ஒயிட், இது ரெட்டு. அது தர்மத், அது வருது.
கருப்பு
அதெல்லாம் நல்லா இருக்கும். இது விலைக்கு தகுந்த மாதிரி. இது ஷம்பாயின். இது கோல்டு. எல்லா வெரைட்டிஸும் இருக்குது பிராண்டு. மார்பீஸ்.
மார்பியஸ் பிராண்ட். இது எவ்வளவு வருது மார்பியஸ் ஒரு ஃபுல்?
மார்பீஸ் 800 சில்லறை தான் வரும்.
தமிழ்நாட்டுல எப்படியும் உங்களுக்கு 1400 இருக்காது?
1400 ரூபா இருக்கும்.
அப்படியே டபுள்.
840 ரூபா தான். 840 தான் இது.
840 Premium brand.
ஆமா. இது நல்லா அப்படி மைல்டா ஸ்மூத்தா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
வந்து 8 ஒரு வாரத்தை வந்து வாங்கி எனக்கு கொண்டு போறது
அதுதான் அப்படின்னு கண்டிப்பா குடிச்சிருவாங்க. எடுத்துன்னு போறாங்க, எடுத்துன்னு போறாங்க. மற்றபடி வந்து சாப்பிட்றவங்க இங்க வந்து நல்லா சாப்பிடணும் சொன்னா இந்த மாதிரி பிராண்டி வாங்கி விஸ்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கும். இது வந்து 2190 ரூபாய். இது வந்து இப்போ வெளி மாநிலத்திலிருந்து வரவங்க கேட்பாங்க, சொல்லி கேட்பாங்க.
என்ன ஆக்சுவலி ஒயின்.
இது ஒயின் இது. ஆமா,
ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றதா அந்த கலருக்காக டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறது.
டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறது.
டெய்லி கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமா, லேடிஸ் ஜென்ஸ் பசங்களுக்கு யாரும் ரொம்ப இதா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு குடிப்பாங்க. சாப்பிட்றவங்களா இருந்தா எல்லாம் நம்ம மாதிரி ஆள்லாம் குடிக்க மாட்டாங்க. எல்லாம் வெளி மாநிலத்திலிருந்து வராங்க.
பேரே ராசா.
நல்லா டேஸ்டியா இருக்கும் குடிக்கிறதுக்கு.
என்ன எப்படி ஒரு சின்ன எவ்வளவு எம்எல் இருப்பாங்க?
அதான் இப்போ அந்த மாதிரி பெக் பாட்டில் இல்ல, அந்த அளவுல சாப்பிடலாம். அது அளவுக்கு வந்து வாட்டர், ஐஸ் வாட்டர் ஊற்றி சாப்பிடுறது.
மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடுவாங்க.
ஆமா, மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். இன்னும் ரொம்ப இதா இருக்கு. நைட்ல படுத்துக்கு போகும்போது சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஓவர் கிளீன் ஆகும், ஃபேஸ் கொஞ்சம் கிளீன் ஆகும்.
ஃபேஷியலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ஃபேஷியல் ஆமா, இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். 1000 மேல போச்சுனாலே நம்மளுக்கு வந்து 1200னா கண்டிப்பா ஃபேஸ் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பியூட்டி பார்லர்ல கண்டிப்பா வாங்கிட்டு போவாங்க, நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அது அவங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம அவங்க வந்து என்னன்ட்டு அது இதுக்கு தனித்தனியா வந்து வெரைட்டிஸ் விட்டு வச்சிருப்பாங்க. ஒரு ஆளுக்கு வந்து பெரிய ஃபேஷியல் பார்லர் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தனியா வந்து வாங்குவாங்க. இதே மாதிரி சாதாரணமா இருந்தா இதே மாதிரி வாங்கிக்குவாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பியூட்டி பார்லர் வாங்கிட்டு போனாங்கன்னா இதுல 3000 ரூபா வருது.
3000.
2900 ரூபா வருது. இது மும்தாஜ் வேணும், இது லோக்கல். இது 270 தான்.
270க்கு ஒயின் இருக்கு.
ஒரு ஃபுல் பாட்டிலே 270 தான்.
அப்ப ஆரம்பம் வந்து 270 ஒரு ஒயின்.
ஆமா, 270.
270ல இருந்து ஒரு 3000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்களா?
இதுவும் கம்மி தான், 280 இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ இங்க கோவாவில் ப்ரொடக்ஷன் ஆகுது. 360.
360.
ஆமா, வாஸ்கோட கம்மா இப்பதான் இது கேட்பாங்க. அப்புறம் ஃபுல்லு.
அவங்கவுங்க எதுல பழக்கப்பட்டிருக்கோ அந்த பிராண்ட்.
ஆமா ஆமா, அந்த பிராண்டு மோன்காஸ், ஜேபிஎஸ் பழக்க முடியாது. இதெல்லாம் நிறைய ஓடும். நிறைய நிறைய அப்படி கேஸ்ல வச்சு டக்கு டக்குன்னு இருக்கும். அடிக்க வச்சுக்கிட்டு பார் வைக்காது. 1000 ருபீஸ் ஒரு சார். இது ஆமா, இது ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன ஆக்சுவலி பிராண்ட்?
பிராண்டி எக்ஸோ போட்டிருந்தாலும் நெப்போலியன் பிராண்ட் சுமத்து நல்லா இருக்கும்.
பிராண்ட்
குடிச்ச உடனே நம்மளுக்கு கேரு உடனே ஏறாது, அப்படியே ஸ்லோவா ஏறும். ஒரு 4 மணி நேரம் அப்படியே குடிச்சு நல்லா இருக்கும்.
4 மணி நேரம் ஆகும்.
4 மணி நேரம் நல்லா இருக்கும். அது மேற்பட்டு அது பழைய நிலைமைக்கு வந்து வரக்கூடாது. அப்படியே 4 மணி நேரம் அப்படியே கேரா. ஆனா வந்து குடிச்ச மாதிரி தெரியாது. நம்ம அப்படியே கம்முன்னு இருக்கலாம், நல்லா இருக்கும், நல்லா இருந்திருக்கும். இது வந்து ரொம்ப ஓவரா ஆகாது.
சில பேர் எவ்வளவு குடிச்சாலும் பத்தல பத்தலங்கிறவங்களுக்கு கரெக்டா இருக்குங்க.
பத்தல பத்தலன்றது அவங்களுக்கு சீப் இருக்குது. சீப் ஐட்டம் இன்னும் பத்தல பத்தலன்னா போதை ஆயிடும்.
ஓகே.
உங்களுக்கு காஸ்ட்லி என்ன இப்ப உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா இதுக்கு வந்து ஒரு கால் பாட்டில் அளவு சாப்பிட்டாங்க. அப்புறமேட்டு கொஞ்சம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு ஒரு அப்புறமேட்டு ஒரு கால் பாட்டில் சாப்பிடுவாங்க.
ஓகே.
இது உடனே குடிக்கிறதுக்கு இதுல வந்து இது இல்லை. ஆனா இது பாதி அன்னத்தை குடிச்ச மாதிரியே இருக்காது. ஒரு கால் கால் பாட்டில் சாப்பிட்டா பொறுமையா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஸ்லோவா ஏறும் அப்படின்னு.
ஸ்லோவா ஏறும்.
லேட்டஸ்டா வந்துருக்குது. இது எக்ஸோ பிராண்ட். எக்ஸோ பிராண்டுனா வந்து ஒரு 600 ரூபா 700 ரூபாய்க்கு மேல தான் வரும். இப்போ இது 580, 588 ரூபா. 588, 588. Race given smooth. இது நல்லா இருக்கும். இது லேடிஸ் வந்து கண்டிப்பா வந்து வாங்கிட்டு போவாங்க. ஒயின் வந்து நம்ம பார்த்து கொடுத்தா ஒன்று வாங்கிட்டு போவாங்க. நம்ம வந்து தவறு மறுபடியும் வருவாங்க. ஒரு தடவை வாங்கிட்டு போனா மறுபடியும் வந்து Pondicherry வரும்போது கண்டிப்பா வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கஸ்டமரை வந்து ஊக்கப்படுத்தி இது வாங்கிட்டு போவாங்க, நல்லா இருக்கும். நல்லா இருக்கிற பிராண்டு, அதுல நல்லா இருக்கிற பிராண்டு நம்ம அவங்க வந்து விலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு எவ்வளவு விலை பாக்குறோமோ, ஒரு 2000 3000த்துல இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வாங்குவோம். ஒரு 1000க்குள்ள ரேஞ்சில் 1000 1500ல காமிக்கணும், அதில் கம்மி.
அவங்க பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டுக்கு சூட்டபிளா இருக்கும்.
ஆமா, அவங்க பட்ஜெட். ஆமா ஆமா. இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வைக்கணும், ஒரு 20 பாட்டில் 30 பாட்டில் வேணும், அதுக்கு வேணா நம்ம இது. ஆமா, அவ்வளோ. அதுக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். லோக்கல் தான். இது வந்து இந்தியா வந்து Pondicherry க்குள்ள செய்யறாங்கன்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. ஒரு 20 பாட்டில் 30 பாட்டில் வாங்கினா ரெண்டு பில்லா போட்டு அவங்க மறந்து சந்தோஷமா வாங்க. நாங்க உங்களுக்காக காத்து நிற்கிறோம். உங்களுக்கு என்ன சரக்கு வேணுமோ சந்தோஷமா சாப்பிடுங்க, சந்தோஷமா போங்க.